ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரோஸ் பிளான்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ நம்ம புதுசாக வந்து ரோஸ் செடி வாங்குகிறோன்னா என்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ நான் வந்து புதுசாக ரெண்டு செடி வாங்கியிருக்கேன் இப்போ. ஸோ அதுக்கு என்னென்ன ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் இந்த வீடியோவில் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன ஸ்டெப் ஃபாலோ பண்ணுறேன்னா, புதுசாக வாங்கும் போது நிறைய வந்து ஸ்டெம் இருக்க மாதிரி பார்த்து வாங்குங்க. அது வந்து லீஃப்லாம் நல்லா க்ரீனிஷாக இருக்கிற மாதிரி, பின்னாடி வந்து எந்த ஃப்ளவரும் வந்து பூச்சி அடிக்காத அந்த மாதிரியாக பார்த்து வாங்குங்க. லீஃப்லாம் நல்லா இருக்கா அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு பார்த்து வாங்குங்க. நிறைய பூச்சி இருக்க மாதிரி வாங்குனீங்கன்னா உங்களோட செடி வந்து நிறைய இன்செக்ட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ எல்லாமே வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாம் செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு வாங்குங்க. நீங்கள் வந்து கவரில் வாங்குனீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சின்ன பாட்டில் வந்து மாற்றி வச்சுடுங்க. ஸோ நான் ஆல்ரெடி வந்து பாட்லேயே வாங்குனதுனால நான் அப்படியே விட்டுறேன். ஸோ நல்லா வளர்ந்த பிறகு அதுக்கப்புறம் வந்து வேறு பெரிய பாட்டுக்கு மாற்றிக்கலாம். ஸோ அது வரைக்கும் இது ஒன் மந்த்து இந்த இந்த பாட்லேயே வச்சு வளர்க்குவேன் நான். அதுக்கப்புறம் வந்து நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன்னா, வாங்கிட்டு வந்த செடி வந்து ஃப்ளவர்லாம் பூத்து முடிஞ்ச உடனே இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. அட்லீஸ்ட் ஒரு த்ரீ லீஃப் கழித்து ஒரு ஃபைவ் லீஃப் அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஃபைவ் லீஃப் வ வர வரைக்கும் நீங்கள் அந்த வந்து லீஃப் வந்து பார்த்து கட் பண்ணி விடுங்க. த்ரீ லீஃப் இருந்துச்சுன்னா கட் பண்ணாதீங்க அந்த இடத்துல, ஏன்னா அது வந்து சின்ன தளிராக தான் வரும். ஸோ ஃபைவ் லீஃப் இருக்கிற இடத்துல பார்த்து கட் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா வந்து துளிர் வரும்போது நல்லா பெருசாக வரும். ஸோ அதுக்காக தான் இந்த டிப்ஸ் சொல்கிறேன். ஸோ வந்து நான் ஃப்ளவர்ஸ் முடிஞ்சிடுச்சு. ஸோ அதனால கட் பண்ணி எடுத்துடுறேன். ஆல்ரெடி டூ ஃப்ளவர்ஸ் நான் ஏற்கனவே கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இன்னும் ஒரு மொட்டு இருக்குது. ஸோ அது பூக்கட்டும், அதை அப்படியே விட்டுடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன ஃபாலோ பண்ணோன்னா, நம்ம லீஃப் வந்து கட் பண்ணி எடுக்கணும். எப்படின்னா, சரி உரம் போட்டு விட்டுடலாம் நம்ம ஃபஸ்ட்டு. ஸோ உரம் எப்படி போடுறதுனா, இது என்னென்னா மாட்டு எரு. என்கிட்ட வந்து மாட்டு எரு இருக்குது. ஸோ நான் வந்து ஆர்கானிக்காக யூஸ் பண்ணுறேன். ஸோ அதனால் ஆர்கானிக் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணலாம். என்னென்னா ஆர்கானிக் மெத்தடில் வந்து மாட்டு எரு வந்து நல்லா மக்கிய மாட்டு எரு கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அது வந்து நல்லா வந்து போட்டு விட்டுருங்க. மேலே மண்ணை நல்லா கிளறி விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் தண்ணி விடணும். இந்த மாதிரி விடும்போது நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து டெய்லியுமே தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு நாள் விட்டுட்டிங்கன்னா கூட ட்ரை ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து மாட்டு எரு வந்து ரொம்ப ஹீட் ஆனது. ஸோ பார்த்து அளவாக கொடுங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு நியூ பிளான்ட் இருக்கிறதுனால நம்ம வந்து பார்த்து தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டு விட்டுட்டு நல்லா உடனே தண்ணி விட்டுடணும். அதுக்கப்புறம் டெய்லியுமே தண்ணி விடுற மாதிரி இருக்கும். ஈவினிங் வந்து நல்லா வெயில் காஞ்சிச்சுன்னா பாருங்கள், காஞ்சிச்சுன்னா ட்ரையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இல்லை ஃபோர் தேர்ட்டிக்கு அந்த மாதிரி வந்து ஒரு தடவை வாட்டர் கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம நம்மளோட ஸ்டெம்மில் இருக்க அடி லீஃப்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. மேலே இருக்க லீஃபை விட அடியில் இருக்கிற லீஃபை கட் பண்ணி எடுத்திங்கன்னா அங்கேருந்து ஸ்டெம் வர ஆரம்பிக்கும். பேசில் ஷூட்ஸு இந்த மாதிரி துளிர்கள்லாம் நிறைய வளர ஆரம்பிக்கும். ஸோ அதில் அதனால் வந்து நீங்கள் வந்து அடியில் இருக்கிற லீஃப்லாம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து வாட்டரிங் கொடுத்துருங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் இதை கொடுத்தாவே போதுமானது. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இல்லைப்பா எனக்கு இது கிடைக்கல அப்படின்றவங்க வந்து நீங்கள் வந்து டிஏபி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ரோஸ் மிக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அட்லீஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து ஆட்டு எரு கிடைச்சா கூட அதை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் எந்த எதுவாக இருந்தாலும் கொடுங்க. Thank you friends.